வணக்கம். அரசியல் A to Z Uttarakhand. Devbhoomi, land of God, தெய்வங்களின் நிலம் என்பது தமிழ் அர்த்தமாகும். இந்தியாவின் இருபத்தி ஏழாவது மாநிலமான உத்தரகண்ட் தமிழ்நாட்டிற்கு பிறகு அதிகமான புனித யாத்திரை தலமாக நான்கு தாம் ஆன்மீக கோயில்கள் நிறைந்த இந்த மாநிலத்தில் பல நூறு அதிசயங்கள், அற்புதங்கள், அன்புமிக்க மனிதர்கள் கொண்ட மாநிலம். உத்தரகண்ட் மாநிலம் துவக்கத்தில் உத்தராஞ்சல் என்று இருந்தது. உத்தரகண்ட் மாநிலம் ஒன்பது நவம்பர் இரண்டாயிரத்தில் இந்தியாவின் இருபத்தி ஏழாவது மாநிலமாக உருவானது. வருடம் இரண்டாயிரம் முதல் இரண்டாயிரத்தி ஆறு வரை உத்தராஞ்சல் என்று இருந்தது. இரண்டாயிரத்தி ஏழாம் வருடம் முதல் உத்தரகண்ட் என்று மாற்றப்பட்டது. உத்தர் பிளஸ் காண்ட் என்றால் வடக்கு துண்டு என்று தமிழ் பொருள். உத்தரகண்ட் வடக்கு பகுதியில் நேபாளம், திபெத் நாடுகளும், தெற்கில் உத்தரப்பிரதேசமும், வடகிழக்கில் இமாச்சல பிரதேசம் போன்ற மாநிலங்கள் உள்ளது. உத்தரகண்ட் மாநிலம் இரண்டு நாடுகள் இரண்டு மாநிலங்களுடன் தனது எல்லையை பகிர்ந்து கொள்ளுகிறது. உத்தரகண்ட் மாநிலம் ஐம்பத்தி மூணாயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு, முன்னூற்றி இருபது கிலோமீட்டர் நீளம், முன்னூற்றி எண்பத்தி ஐந்து கிலோமீட்டர் அகலம் கொண்ட இமாலய ஆஞ்சலில் உள்ளது. இந்திய நிலப்பரப்பில் ஒன்று புள்ளி அறுபத்தி மூன்று சதவீதம், அதாவது பதினெட்டாவது இடம். மக்கள் தொகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஒரு கோடியே பத்தொன்பது லட்சத்தி பதிமூன்றாயிரம் மக்கள் தொகை கொண்டது. பத்தொன்பதாவது இடம். உத்தரகண்ட் மொத்தம் பதிமூன்று மாவட்டங்கள். உத்தரகண்ட் மாநிலம் இரண்டு பிரிவாக உள்ளது. ஒன்று கடுவால் மண்டலம், ஏழு மாவட்டங்கள். ஹரிதுவார், தேராதூன், உத்தர்காசி, தேரி கடுவால், போடி கடுவால், ருத்ரபிரயாக், சமோலி போன்ற ஏழு மாவட்டங்கள். குமாவு மண்டலம் ஆறு மாவட்டங்கள். உதம்சிங் நகர், அல்மோரா, சம்பாவத், நெனித்தால், பாகேஸ்வர், பித்தூராகாட் போன்ற மாவட்டங்கள் உள்ளது. உத்தரகண்ட் மாநிலம் சட்டமன்ற உறுப்பினர்கள் எழுபது, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஐந்து, மாநிலங்கள் அவை உறுப்பினர்கள் மூன்று, முனிசிபல் கார்பரேஷன் பதினொன்று, தேராதூன், ஸ்ரீநகர், ரிஷிகேஷ், ஹரிதுவார், ரூடுக்கி, கோட்வார், அல்மோரா, காஷிப்பூர், ஹல்த்வானி, பித்தூராகாட், ருத்ரபூர் போன்றவைகள் உள்ளது. உள்நாட்டு சுற்றுலா பயணிகள் வருகையில் பத்தாவது இடம், வெளிநாட்டு பயணிகள் வருகையில் பதினைந்தாவது இடம் உத்தரகண்ட்.
மத ரீதியாக இந்து மக்கள் தொகை எண்பத்தைந்து சதவீதம், முஸ்லிம் மக்கள் தொகை பதினொன்று புள்ளி தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம், சீக்கியர்கள் ரெண்டு புள்ளி நாற்பத்தி ஒன்பது சதவீதம், கிறிஸ்துவர்கள் ஜீரோ புள்ளி முப்பத்தி ரெண்டு சதவீதம், பௌத்தர்கள் ஜீரோ புள்ளி இருபது சதவீதம், ஜெயின் ஜீரோ புள்ளி ஜீரோ ஆறு சதவீதம், இதர மக்கள் தொகை ஜீரோ புள்ளி ஜீரோ ஒரு சதவீதம். உத்தராகண்ட் மக்கள் பேசும் மொழிகள் கர்வாலி, குமானி, பஹாடி, ஹிந்தி, உருது, நேபாளி, பஞ்சாபி போன்ற மொழிகள் பேசுகிறார்கள். கல்வி தகுதியில் எழுபத்தி இரண்டு புள்ளி இருபத்தெட்டு சதவீதம். பெரிய நகரங்கள் தேராதூன், ஹரித்வார், ஹல்த்வானி, ருடுக்கி, ருத்ரபூர். மேலும் பதினெட்டு நகரங்கள் உள்ளன. எண்பத்தோரு நகர்ப்புறம் உள்ளது. பதினைந்தாயிரத்தி அறுநூத்தி இருபது கிராமங்கள் உள்ளன. மாநில தலைநகராக டேராதூன் உள்ளது. நீதித்துறை தலைமையாக நெனித்தால் உள்ளது. உத்தராகண்ட் மாநிலத்தில் கலாச்சார நதிகள் கங்கை, ஜமுனா, அலகானந்தா, பகிரத்தி, விஷ்ணுகங்கா, தோலிகங்கா, கோரிகங்கா, ராம்கங்கா, பிண்டார், கோசி, கோமதி, நையர் கிழக்கு, நையர் மேற்கு நதிகள் போன்றவைகள். முக்கிய ஏரிகள் வரலாற்று சிறப்புமிக்க பனிரெண்டு ஏரிகள் உள்ளன. உத்தராகண்ட் மிக உயரமான சிகரம் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு மீட்டர் உயரத்தில் உள்ளன. உத்தராகண்ட் மாநிலம் மூன்று பிரிவான காலநிலை நிலப்பரப்பு உள்ளது. ஒன்று தேராதூன், ஹரித்வார், உதம் சிங் நகர் நிலப்பரப்பு பகுதியாகவும் யானை, புலி, மான், நரி போன்ற வனவிலங்குகள் வாழ்விடமாகவும் உள்ளது. இரண்டு சம்பாவத், நெனித்தால், தேரிகடுவால், அல்மோரா, பாகேஸ்வர், பௌடி கடுவால், ருத்ரபிரயாக். ஏழு மாவட்டங்கள் குளிர் மாவட்டங்கள் சிறுத்தை, கரடி, ஓநாய், காட்டு நாய் போன்ற வனவிலங்குகள் இருப்பிடமாக உள்ளது. மூன்று உத்தரகாசி, சமோலி, பித்தூராகாட் தேசிய எல்லை பகுதியாகவும் பனிபடர்ந்த மலை சிகரங்கள், அற்புத கங்கோத்ரி, ஜமுனோதிரி, பிண்டாரி, ஜோலிகாவ், சுந்தர்துங்கா போன்ற பனிப்பாறைகள் கொண்ட இமய பதினெட்டு பெரிய பனி சிகரங்கள், நூறுக்கும் மேற்பட்ட இதர பனிச்சிகரங்கள் உள்ளன. நான்கு தேசிய பூங்காக்கள் பனிப்புலி, மலையாடு, நீல செம்மறியாடு, மோமோட் போன்ற வனவிலங்குகள் வாழ்விடமாக உள்ளது. அதிசய மலர்கள், அற்புத அதிசய மூலிகைகள், படலாடு போன்றவைகள் வாழ்விடமாகும். பனிப்பாங்கான இடம், குறைந்த மழைப்பாங்கான இடம், சமவெளி நிலப்பகுதி கொண்ட மூன்று பிரிவுகள் உள்ளன. பல தாள்கள் உள்ளன, பல குண்டுகள் உள்ளன. உத்தராகண்ட் மாநிலம் முழுவதும் பல நூறு சுற்றுலா தலங்கள். அவைகள் புனித சுற்றுலாத்தலம், இயற்கை சுற்றுலாத்தலம், இளைஞர்கள் சுற்றுலா தலங்கள் என்று மூன்று விதமான உள்ளன. சிறிய நான்கு புனித தலம் கேதார்நாத், பத்ரிநாத், கங்கோத்ரி, ஜமுனோத்ரி போன்றவைகள் தேவபூமி உத்தராகண்டில் உள்ளது.
இயற்கை மதமான இந்து மதத்தில் பஞ்சபூதங்களின் முக்கியத்துவம். பஞ்சு கேதர், பஞ்சு பத்ரி, பஞ்சு பிரயாக், பஞ்சாச்சோலி சிகரங்கள். குண்டுகள் இரண்டு வகைகள் உள்ளன. பத்து குளிர்ந்த நீர் குண்டுகள், ஏழு வெந்நீர் குண்டுகள் உள்ளது. பத்துக்கும் மேற்பட்ட தாள்கள் உள்ளன. உத்தராகண்டில் மிக உயரமான சிகரம் நந்தாதேவி சிகரம், ஏழாயிரத்தி எட்நூத்தி பதினாறு மீட்டர், இருபத்தி ஐயாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி மூன்று அடி உயரம் கொண்டது. இந்த காணொளியில் உத்தரகண்ட் A To Z விவரங்களை தெரிந்து கொண்டோம். அடுத்த காணொளியில் குஜராத் A To Z விவரங்களை பார்க்கலாம். உண்மையான விவரங்களை தெரிந்து கொள்ள, அறிவு வளர்ச்சி பெற அரசியல் A To Z காணொளியை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.